சேர்ந்த இளங்குமரன் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கார், ஒரு பேட்டியில கொடுத்திருக்கிறார். எப்படின்னு சொன்னா, இந்த கலாச்சார மண்டபம் அது திறந்து பேர் மாறி திறந்து இப்ப பேரை மாத்தி எல்லாம் செய்த பிறகு அவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். எப்படின்னு சொன்னா, தனக்கு அந்த பேரை மாத்தினதை கண்ட உடனே பயங்கரமான கோபம் வந்ததாம். அப்ப எனக்கு என்ன கேள்வியண்டா, இப்ப நீங்க கோபம் வந்தது சரி, கோபம் வந்து நீங்க என்ன செய்த, நீங்க ஒரு ஆளுங்கட்சியில ஒரு எம்பியா இருக்கிறீங்க, உங்களுக்கு பக்கத்துல எந்த நேரமுமே இந்த எடுபுடி மாதிரி நீங்க அந்த அமைச்சருக்கு பக்கத்துல திரியுறீங்க, சந்திரசேகருக்கு பக்கத்துல நீங்க ஜனாதிபதியோட போய் சந்திக்கிறீங்க. உங்களோட கட்சி ஒரே கட்சி, வேற வேற கட்சி என்றாலும் பிரச்சனை இல்லை. கோபம் வந்து என்னத்தை செய்து கிழிச்சனீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்ப சொல்றார், தனக்கு சரியான கோபம் வந்து, எனக்கு பயங்கர கோபம் வந்துட்டு பார்த்தேன்டா, இப்படி கதைக்கக்கூடிய அமைச்சர் தான் இன்றைக்கு யாழ்ப்பாண மக்கள் எதுவுமே செய்யாம மக்களுக்கு முன்னால வந்து தங்களோட உணர்வை வெளிப்படுத்த மட்டும்தான் இயலும். இப்படித்தான் எனக்கு கோபம் வந்தது, கோபம் மட்டும்தான் வரலாம், அது சம்பந்தமா கதைக்க இயலாது. இப்ப ரகுராமன் சொன்ன அதே விஷயம்தான், கழுத்து தொங்கி கொண்டிருக்கு. திரும்பவும் இவங்களை பிரதேச சபையை இவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னு சொன்னா நாங்க மாகாண சபை என்று யோசிக்க கூடாது. இந்த பிரதேச சபைகளை நாங்க இவங்கள்ட்ட கொடுத்தாலே அங்க வந்து எப்படி டக்ளஸ் ஐயா வந்து பழைய அரச உத்தியோகத்தர்களை வச்சுக்கொண்டு தான் அமைச்சராக இருந்து கொண்டு கோல் பண்ணி சொல்லி வேலை செய்விச்சாரோ அதே மாதிரி தான் இவியலும் நாங்க மாகாண சபையில டாக்டரை கொண்டு வந்து முதலமைச்சரா விட்டாலும் இவங்கட அல்லக்கைகள் பிரதேச சபையில இருப்பாங்களா இருந்தா என்ன நடக்கும்னு சொன்னா, அவியல் அங்க கோல் பண்ணா இவியல் வந்து இங்கே செய்வினம், ஊழல்கள் நடக்கும். நாங்க அடிப்படையில இருந்தே துப்புரவாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இன்றைக்கு எங்கட வட பகுதியில இருக்கிற மக்கள் இருக்கிறோம். அப்ப பிரதேச சபை எலெக்ஷனை சரியா எய்ம் பண்ணி சரியான டாக்டர் அதான் இப்படி ஒரு அரசியல்வாதியை நாங்க பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா இவ்வளவு நாளும் வந்து அரசியல்ல இருக்கிறார்கள் தன்னைத்தான் இது செய்வாங்க. ஆனா டாக்டர் ஒரு கருத்தை சொன்னா நீங்க அதுலயே அவரை விளங்கிக் கொள்ளணும். அவருக்கு அரசியல் ஆசை இல்லை, அரசியல் செய்யணுமென்ற நீண்ட நாள் அரசியல்வாதியா இருக்கணுமென்ற ஆசை இல்லை. அதனால தான் அவர் சொன்னார், யாராவது தமிழ் அரசியல்வாதிகளை எனக்கு தான் நீங்க ஓட்டு போடணுமென்ற அவசியம் இல்லை, தமிழ் போடுங்க என்ற ஏழா கட்டத்துல அவர் சொன்னது. ஏன்னு சொன்னா எங்கட மக்கள் கடந்த எலெக்ஷன்லையும் பாராளுமன்ற தேர்தல் முடிய அவர் இதே விஷயத்தை தான் சொன்னவர். எல்லாரும் சிங்களம் பேசுறதுக்கு ரெடியா இருங்கோ, எனக்கு தாராளமா சிங்களம் கதைக்க தெரியும், நீங்கள் அதுக்கு ரெடியா இருங்கோன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இந்த ஆக்கிரமிப்பு வந்து வெளிப்படையான ஆக்கிரமிப்பு இல்லை, மறைமுகமான ஆக்கிரமிப்பு. இது வந்து நீங்க பாக்குறது விகாரையத்தான், விகாரையை விட பெரிய விஷயங்களை அவங்க செய்ய போறாங்க.
கட்டின விகாரையை இடிக்கணும்னு கொதிக்கிற அதே வேகமும் இதுவும் எங்களுக்கு இந்த கட்சியை வந்து நாங்கள் எங்கட வடபகுதியிலிருந்து புறக்கணிக்கணும். இவேண்ட ஆளுமையை புறக்கணிச்சா தான் எங்கட மக்கள் ஏதாவது செய்யலாம். அதுல வந்து நாங்க தெளிவா இருக்கணும். சில விஷயங்களை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். எங்களுக்கு சுயமா சிந்திக்கிற சிந்தனை ஆற்றலையே கொடுக்காத இந்த அரசியல்வாதிகள் அதையே அவங்க பறிச்சு வச்சிருக்கிறாங்க. எங்கட மக்கள் வந்து தங்கட சுய விருப்பத்தின்படி இயங்க முடியாத அளவுக்கு இந்த அரசியல்வாதிகள், இந்த சைக்கிள் கட்சி, இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி என்ற போர்வையில எங்கட மக்களோட சுய சிந்தனையை நாங்களா சிந்திச்சு ஒரு விஷயத்தை முடிவெடுக்க ஒரு ஓட்டு உரிமை வந்து எங்களுடையது, அது வந்து எங்களுக்கு சொந்தமானது. அதை கூட நான் யாருக்கு போடணும்ன்றதை தீர்மானிக்கிறது அந்த அரசியல் கட்சியா தான் இருக்கு இன்றைக்கு. இப்ப எந்த காணியில நான் அந்த காணிக்கு நஷ்ட ஈட வாங்குறதா அல்லது அந்த காணியை அப்படியே விடுறதா அல்லது அந்த காணியை ஒரு அரசியல் கட்சியின் அரசியலாக்குறதா என்ற அந்த உரிமையை கூட அதை கூட ஒரு முடிவெடுக்க இல்லாத தன்மையில தான் இந்த அரசியல் கட்சிகள் வந்து வச்சு கொண்டிருக்கு. நாளைக்கு இவங்க சில நேரம் பயமுறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த உதாரணமா இந்த விகார காணியை கொடுத்தாக்களை போய் பயமுறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களோட பேர்கள்ல வழக்குகள் இருக்கு, நீங்க எப்படி இடிக்காம விட்டீங்க இல்ல வழக்கை வாபஸ் வாங்கினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாதகமா மாறிடும், நாளைக்கு உங்களை தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு பயமுறுத்துவாங்க. ஏனெண்டா மக்களுக்கு வந்து அடிப்படை உண்மையாவே பாமர மக்கள் சிலருக்கு உண்மையான சட்டங்கள் தெரியாது. இப்படி என்னென்ன பொய்கள் எல்லாம் இன்றைக்கு பாருங்க. ஒரு வைத்தியர் அர்ச்சுனா இவ்வளவு பகிரங்கமா நடந்த டிசிசி மீட்டிங்ல நடந்த விஷயத்தையே முழு பூசணிக்காய சோத்துல புதைக்கிற மாதிரி புதைச்சு அவர் வந்து காணாமல் ஆக்கப்பட்டார்களுக்கு தீர்வு தேவையில்லை, நஷ்ட தான் வேணும் என்று சொல்லி ஒரு ஆளை பேச வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அவ்வளவுக்கு அபாண்டமான ஒரு ஊத்து அரசியல் செய்யற அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கு இருக்கணும். அப்ப நாங்க முதலாவது சுயமா சிந்திக்க ஆரம்பிக்கணும். மக்கள் வந்து நாங்க ஒரு போராட்டத்தை செய்யறோம்னா அதுல எங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, நாங்கள் என்னத்தை அதுல பெற்றுக்கொள்ள போறோம், எங்களுக்கு என்ன அடிப்படையில இதுல என்ன நடக்க போகுது. இப்ப ஒரு போராட்டம் பண்ணோன்னா கூப்பிட்டோன்னு நாங்க போறோம்னு சொன்னா நாங்க வந்து உண்மையாவே இப்ப ஒரு ஆடு மாடு கூட சில அதுகளுக்கு பழக்கப்பட்ட ஒரு பாதை இருக்கும். அதுகள் நடந்த பாதை ஒரு கிளியரான பாதையால தான் போகும். எவ்வளவுதான் பின்னுக்கு இருந்து துரத்தினாலும் கண்ட மாதிரி ஓடுறதை குறைச்சி ஒரு பாதையால போகும். ஏன்னா வளமையா போய் வர பாதைண்டு. இப்ப எங்களுக்கு வந்து அப்படி கூட ஒரு சுதந்திரம் இல்லை. போராட்டம்ண்டா உடனே நாங்க கருப்பு துணியை கட்டி கொண்டு போய் நிக்கிறோம். அவங்கள என்ன சொல்றாங்களோ என்னத்தை எழுதி தராங்களோ அதை பிடிச்சு கொண்டு அதை வாசிக்கிறோம், அதை கதைக்கிறோம். எங்களோட வயசை பற்றி யோசிக்கிறதில்ல, எவ்வளவு காலம் போராடுறோம்னு யோசிக்கிறதில்ல, இதால எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு யோசிக்கிறதில்ல, இதால நாங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு யோசிக்கல, இதுல என்ன பிரயோசனம் இருக்குன்னு கூட யோசிக்கிறதில்ல. அந்த அளவுக்கு இவேண்ட இந்த கள்ள அரசியல் வந்து மக்களை முட்டாளாக்குற அரசியலா தான் இருக்கு.
இப்ப வர இளைய தலைமுறையை கூட அவங்க அப்படி ஒரு இருட்டுக்குள்ள கொண்டே மூடுறதுக்கு தான் முயற்சி செய்யறாங்க. இப்ப இதுல நாங்க முதலாவது சுயமா சிந்திச்சு நாங்க முடிவெடுக்கிற ஆற்றல் வந்து அது எங்களுடையது. அது ஒரு அரசியல் கட்சிக்கோ ஒரு அரசியல் தலைவருக்கோ நாங்க விட்டு விடக்கூடாது. அது டாக்டர் அர்ச்சுனாவா இருந்தானே யாரா இருந்தா என்ன, அவர் தெளிவா விளங்கப்படுத்துறார். இதுதான் உண்மையான விஷயம். விருப்பம்ண்டா ஓட் போடுங்க, இல்லையண்டா பிரச்சனை இல்லை. ஆனா இப்படித்தான் நடக்க போகுதுன்னு அவர் தெளிவா சொல்லி கொண்டு வரார். அப்ப அதை கவனத்துல கொண்டு நாங்க வார நாட்கள்ல முதலாவது நாங்க சுயமா சிந்திக்கணும். தயவு செய்து இந்த சிறிதரன் ஐயாவுக்கு பின்னால இன்றைக்கு நின்றாக்கள் யாராவது ஒரு ஆளாவது இதுல வந்து கேட்பீங்க. நீங்க யோசிங்க. நீங்க போராடுறதால இந்த ரோட்ல நின்று நாங்க சுதந்திர தினத்தை எதிர்த்து போராடுறதால எங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு? எத்தனை வருஷம் இந்த போராட்டங்களை செய்திருக்கிறோம், இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு? அதை முதலாவது நாங்க யோசிக்கணும். இதுல ஏதாவது பெற்று கொண்டிருக்கிறோமா? காலங்காலமா வெயிலுக்கு நிற்கிறோம், அவங்க கூப்பிடுறாங்க போறோம், இப்படி செய்யறாங்க, ஏதாவது பெற்று தந்திருக்கிறாங்களா? ஆனா இதால அவங்கள எதுவும் இழந்திருக்கிறாங்களான்னு யோசிச்சு பாருங்க. அவங்களோட அரசியல் நிலையை இழந்திருக்கிறாங்களா? அல்லது அவங்களோட அரசியல் வாழ்க்கையால அவங்களோட பணத்தையோ அவங்களுக்கு இருந்த வசதி வாய்ப்புகளையோ இழந்திருக்கிறாங்களா? அல்லது அவர்களுக்கு இருந்த ஏதாவது பொருளாதாரத்தில் அதை குறைஞ்சிருக்கணுமா? நாளுக்கு நாள் நாங்க மக்கள் ரோட்ல நிக்க நிக்க அவங்களோட அடிப்படை வசதியும் அடிப்படை வாழ்வாதாரமும் எங்கேயோ போய் கொண்டிருக்கு. வெளிநாடுகள்ல காணியை வாங்கி விடுறாங்க, வெளிநாட்டுல வீட்டை வாங்கி விடுறாங்க, வெளிநாட்டுல தொழில் ஸ்தாபனங்களை ஸ்தாபிக்கிறாங்க. ஆனா நாங்க ரோட்ல தான் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். எங்களோட போராட்டத்தை நாங்க ரோட்ல இருந்து நிப்பாட்டிட்டு சரியான முறையில சிந்திச்சு நாங்க எங்களோட போராட்டங்களை ஆரம்பிப்போமா இருந்தா இவியலெல்லாம் ரோட்டுக்கு வருவினோம். இன்றைக்கு சிலர் வந்திருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க டக்ளஸ் ஐயா பார்த்தா இன்றைக்கு அவர் ரோட்டுக்கு வந்த நிலையில தான் இருக்கிறார். இப்படி நாங்க எல்லாருக்கும் செய்வோமா இருந்தா நாங்க வேற எங்க போயிடணும், இவே வந்து ரோட்டுக்கு வந்துடணும். உண்மையான விஷயம் இதுதான். நாங்க முதலாவது எங்களோட சிந்தனையில சுயமா சிந்திக்கிறதுக்கு நாங்க எங்களை ஆயத்தப்படுத்தணும். முதல் இவேண்ட இந்த சிந்தனைகள் இவைகள் எங்களுக்கு மண்டைக்குள்ள போடுற இந்த விஷயங்களை விட்டுவிட்டு முதலாவது நாங்க சாப்பிடுறது. டாக்டர் இன்றைக்கு ஒரு ஆளுக்கு சொன்னார் தண்டை இதுல டிக்டாக்ல சொல்லி வரையக்க அவர் கேட்ட கேள்விக்கு, முதலாவது நான் சாப்பிடணும், எனக்கு அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படணும். அதுக்கு அதை அப்படியே மேற்கொண்டு நாங்க தேசியத்தை பற்றியும் எங்களோட உரிமைகளை பற்றியும் நாங்க சிந்திக்கலாம். சாப்பிடாம இருந்து நாங்க ரோட்டிலேயே கிடந்து போட்டு எங்க போய் நாங்க எங்களோட உரிமையை கேட்க போறோம்? நாங்க ஒன்றை சிந்திக்கணும். இந்த போராட்டங்களால எங்களுக்கு ஏதாவது நன்மை வந்திருக்கா? இதுல என்ன பெனிஃபிட், யாருக்கு இதுல பிரியோசனம் வருது? நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன காலங்காலமா என்ன பணக்காரரா இருந்தாங்களா? அரசியலுக்கு வாராங்க, உடனடியா கொஞ்ச நாள்ல ஒரு வாகனத்தை எடுக்கிறாங்க, அதுக்கு பிறகு அங்க வீடு வாங்குறா. இதெல்லாம் என்னத்தால வருது? மக்களை வச்சு நடத்துற பிழைப்பு தான். இதை தோலுரிச்சு காட்டினதாலதான் இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனாக்கு எதிராக இவங்க எல்லாருமே சேர்ந்து நிக்கணும். இவ எல்லாரும் சேர்ந்து நின்ற வரலாறு இருக்கா?
எப்பயாவது இந்த சைக்கிள் கட்சியோ அல்லது இந்த சிறிதரன் ஐயாவோ இவையெல்லாம் சேர்ந்து நின்ற வரலாறு இருக்கா? பொத்துவில இருந்து பொலிகண்டி வரைக்கும் ஒரு போராட்டத்தை கொண்டு வந்து என்னத்தை தமிழ் மக்களுக்கு பெற்று தந்தவ? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? எத்தனை மக்கள் போலீஸ்ல வழக்கு போடப்பட்டவ? இவேண்ட வழக்குகளுக்கு ஏதாவது இவைகள் எங்கேயாவது கோர்ட் சேறி நின்று இவைகள் கஷ்டப்பட்டு இதால் ஏதாவது இழந்ததுன்ற ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை. மக்களை பகடக்காயாக்கி தாங்கள் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த மக்களை ஏமாத்தி அவைகள்கிட்ட இருந்து தங்களுக்கு நிதியை சேகரித்து தங்களோட கட்சியையும் வளர்த்து ஒரு கட்சியில ஒரு உறுப்பினரே இல்லாத கட்சிக்கு எத்தனையோ கோடி பேசுறாங்களாமன்று டாக்டர் சொன்னார். இப்போ யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஆற்ற காசு ஆற வச்சு இதெல்லாம் சம்பாதிச்சவங்க. இப்போ இந்த சிந்தனை ஆற்றல் உண்மையாகவே நாங்கள் வளர்ந்து வர எங்களுக்கு வரணும், எங்களோட இளம் சமுதாயத்துக்கு வரணும். இதுக்கு பிறகுதான் எங்களோட தேசியத்தை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம். கடைசி மட்டும் நாங்களே விரும்பினாலும் இவங்கள் தேசியத்தை பிற எங்களை விட மாட்டாங்க. முதலாவது இந்த கல்லறை இல்லாமல் ஆக்கணும். கருப்பு துணியை கட்டி கொண்டு ஒன்றுமே ஏதோ தியாகிகள் மாதிரி வந்து நின்று ரோட்டில் நின்று கூவி போட்டு மக்களுக்கு வழக்குகளை போலீஸார் போட்ட பிறகு இவங்க எங்கே போவாங்கன்றே தெரியாது. இந்த சுபாஷ் ஐயா எத்தனை ஆர்ப்பாட்டத்தில் நின்று பிடிபட்ட அல்லது வழக்கு போடப்பட்ட ஆட்களுக்கு போய் வாதாடி இருக்கிறாருன்னு கேளுங்க, அவர்கிட்ட பதில் இருக்காது. எத்தனை எத்தனை ஏழைகள் கஷ்டப்பட்டாக்கள் வழக்குக்கே காசு இல்லாம நீதியை தங்கட பக்கம் வச்சுக்கொண்டு நீதி வேண்ட இல்லாம இருக்கிற அவைக்கா ஏதாவது போராடி இருக்கிறாரான்னு கேளுங்க, அப்படியெல்லாம் இல்லை. இவே வந்து தேசியத்தை கதைச்சு கொண்டு வந்து சும்மா தமிழ் மக்களை பேக்காட்டி கடைசி வரைக்கும் நாங்கள் அடிமைகளாவே இருக்கணும் அவைக்கு. அவைன்ற பிள்ளைகளும் அவைன்ற பரம்பரைகளும் அவைகள் விரும்புகிற ஆக்களும் எங்கேயாவது வசதியா இருப்பினும் மற்றும்படி அவைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. எங்கேயாவது மக்களுக்காக போராடி இன்றைக்கு வரைக்கும் வழக்கு எனக்கு காசு இல்லை நான் கஷ்டப்படுறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதி இருக்கா? எல்லாம் வேலையை இழந்திருக்கிறேன். சுபாஷ் ஐயா ஒரு கேஸ் எடுத்து வாதாடி அவற்றை வேலையை இழந்திருக்கிறாரா? அல்லது இந்த கயேந்திரகுமார், இந்த கயேந்திரன், ஸ்ரீதரன் ஐயா, அல்லது இவேண்ட பிள்ளைகள், இவேண்ட குடும்பங்கள் நிலைமையை மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். நன்றி அண்ணன். கதைங்க.
வேணும்.